உடல் அளவுல நீங்க பலகீனமா இருந்தாலும் இறைவன் சொல்லக்கூடிய இந்த மார்க்கத்தை நன்மையான விஷயத்தை அடுத்தவங்களுக்கு ஏவுங்க அடுத்தவங்க தீமை செய்யறாங்களா அந்த தீமையை நீங்க தடுங்க இப்படி நன்மை தீமையை தடுப்பது அதை கூட இறைவன் ஒரு தர்மமாக ஆக்குகிறான் கையில காசே இல்லாவிட்டாலும் உழைக்கிற அளவுக்கு அல்லாஹத்துல உடலில் ஆற்றலையே வழங்காவிட்டாலும் அந்த சந்தர்ப்பத்திலேயும் ஒரு முஸ்லிம் இந்த உலகத்தில் அப்படியே அவன் ஒதுங்கி போய்விடக் கூடாது அல்லது என்ன அளவுல நான் மார்க்கம் சொல்லக்கூடிய நன்மையான காரியத்தை பண்ணிட்டு போயிடுறேன் என்று இருந்து விடக்கூடாது தனக்கு தெரிஞ்ச விஷயத்தை அடுத்தவங்களுக்கு சொல்லி நன்மையை ஏவி தீமையை தடுக்கக்கூடியவராக இருக்கணும் என்றெல்லாம் அல்லாஹுடைய தூதர் வழிகாட்டுகிறார்களே அப்ப இதையெல்லாம் மனதில் பதிய வைத்துக் கொண்டு இஸ்லாம் இந்த அளவிற்கு தான தர்மத்தை நமக்கு வலியுறுத்துகிறது அல்லாஹு தரக்கூடிய அந்த பொருளாதாரம் என்பது அது நாம் மட்டும் பயன்படுத்துவதற்கு அல்லாஹ் வழங்கல நம்முடைய குடும்பத்தார்களை நாம் மகிழ்ச்சியோடு வைத்திருப்பதற்காக மட்டும் அல்லாஹ் வழங்கல எப்படி நாம் சம்பாதிக்கக்கூடிய பொருளாதாரம் அது இந்த உலகத்தில் நமக்கு பயன்படுகிறதோ நம்முடைய குடும்பத்திற்கு பயன்படுகிறதோ அதே போல தேவைப்படக்கூடிய நபர்களுக்காகவும் நாம் அந்த பொருளாதாரத்தை கொடுத்து இப்படி வாழ்க்கையில எல்லா சந்தர்ப்பங்களிலேயும் கடைபிடிக்க வேண்டும் படைத்து பரிபாலிக்கிற இறைவனுக்கே உண்டாவதாக அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே தாய்மார்களே சகோதர சகோதரிகளே இறைவனுடைய அருள்வளம் இறங்கக்கூடிய ரமணான் மாதத்தில் சிறந்த நாளாக இருக்கக்கூடிய ஜும்மா தினத்தன்று இறைவன் நமக்கு வழங்கி இருக்கிற வணக்க வழிபாட்டை நிறைவேற்றுவதற்காக இங்கே நாம் இருக்கிறோம் இங்கே இருக்கிற நம் அனைவர்கள் மீதும் ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் இறுதி வரை உண்டாவதாக என்று பிரார்த்தனை செய்து எனது ஜும்மா உரையை ஆரம்பம் செய்கிறேன் அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே உலகம் முழுவதும் இந்த ரமலான் மாதத்திலே முஸ்லிம்களாக வாழக்கூடிய நாம் அனைவரும் இறைவனுக்காக நோன்பு கூடியவர்களாக இந்த ஒரு மாத காலத்தை நாம் கழித்து கொண்டிருக்கிறோம் நாம் நோறுக்கூடிய இந்த நோன்பு என்பது ஏதோ இந்த ஆண்டுல மட்டும்தான் நாம் வைக்கக்கூடிய ஒரு வடக்க வழிபாடு ஒரு நிகழ்வு கிடையாது நமக்கு விவரம் தெரிந்த காலத்திலிருந்து தற்பொழுது வாழக்கூடிய இன்றைய காலகட்டம் வரை எவ்வளவோ பல நோன்புகளை கடந்த காலங்களிலே வைத்திருக்கிறோம் தற்பொழுதும் வைத்துக் கொண்டிருக்கிறோம் இப்படி நாம் இறைவனுக்காக நோன்பு நோற்கிறோம் என்று சொன்னால் அந்த நோன்பினுடைய நோக்கம் என்ன நம்ம வந்து பல்வேறு விஷயங்களை நோன்பினுடைய நோக்கமாக நினைத்திருக்கலாம் ஆனால் நம்மை படைத்த இறைவன் எதற்காக நமக்கு நோன்பு நோர்க்க சொல்லுகிறான் அந்த மூலமாக அல்லாஹூத்தாலா நம் ஒவ்வொரு வருடத்திலையும் எதிர்பார்ப்பது என்ன என்று நீங்கள் குரானிலே எடுத்து பார்த்தால் அல்லாஹு தாலா ஒரு சியா கமா குதிப கபலிக்கும் கபணிக்கும் தத்தகூன் உங்களுக்கு முன் சென்ற சமுதாயத்தாருக்கு எப்படி இறைவனாகிய நான் நோன்பு அவர்களுக்கு கடமையாக ஆக்கியிருந்தேனோ அதே தான் உங்களின் மீதும் இந்த நோன்பு கடமையாக்கப்பட்டிருக்கிறது நோன்புனா ஏதோ நீங்க மட்டும்தான் வைக்கிறீங்க நினைக்காதீங்க முகமது நபியினுடைய உம்மத்தாகிய உங்களுக்கு மட்டும்தான் அல்லாஹ் இந்த நோன்பை கடமையாக்கி இதற்கு முன்னாடி வாழ்ந்த சமுதாயத்திற்கு அல்லாஹு தால நோன்பையே கடமையாக்கல நம்ம மட்டும்தான் கஷ்டப்பட்டு வச்சுக்கிட்டு இருக்கிறோம் என்று நீங்கள் நினைத்து விடாதீர்கள் இதுக்கு முன்னாடி உள்ளவர்களுக்கும் இந்த நோன்பு கடமையாக்கப்பட்டிருக்கிறது என்கிற ஒரு தகவலை சொல்லிவிட்டு அந்த இறுதியாக அந்த நோன்பு நோக்கத்தை அல்லாஹ் குறிப்பிடுகிற கட்டாயமாக்கி அஞ்சக்கூடிய நபர்களாக இருக்கணும் இறை அதிகம் ஈடுபாடு கொண்டவர்களாக நீங்க மாறணும் என்பதற்காகத்தான் உங்களுக்கு நான் நோன்பை கடமையாக ஆக்கியிருக்கிறேன் என்று நோன்பினுடைய நோக்கமாக அல்லாஹ் நமக்கு இதைத்தான் குறிப்பிடுகிற அப்ப நம்ம இவ்வளவு ஆண்டு காலம் நோற்ற அந்த நோன்பு அது இரையச்சத்தினுடைய வெளிப்பாடு நம்மளிடத்துல எப்படி இருக்குது என்பதை இறைவன் சோதிப்பதாக இருக்கும் பொழுது இன்றைக்கு அந்த இரையச்சம் என்றால் அதை நாம் எப்படி புரிந்து வைத்திருக்கிறோம் ரமலான்ல நமக்கு இரையச்சத்துக்காகத்தான் நல்லா கடமையாக்கி இருக்கிறார் அந்த இரையச்சத்தை நாம எப்படி புரிஞ்சு வச்சிருக்கிறோம் பல்வேறு நன்மையான காரியத்தை ரமலான்ல செய்யறோமா இல்லையா தொழுகுறோம் குரான் ஓதுறோம் திக்ரு செய்யறோம் இப்படி இபாதத்தில் நிறைய ஈடுபடுறோம்ல இதை மட்டும் தான் நம்ம இறை அச்சம் நினைச்சுக்கிட்டு அதே மாதிரி மத்த மத்த மாதங்கள்ல நம்மளிடத்துல சில தவறுகள் அது மனிதன் அடிப்படையில் இருந்து இருந்துகிட்டு இருக்கிறப்ப இந்த ரமலானுடைய மாதத்திலிருந்து தவறுல இருந்து விலகி வர்றோமா இல்லையா ஆண்களா இருந்தாலும் பெண்களா இருந்தாலும் மத்த மாசத்துல நம்மள்ட இருக்கக்கூடிய தவறுகளில் இருந்து நாம் விலகி வருவதை அதை நாம் இரையச்சமாக நினைக்கிறோம் இப்படி ஒரு தீமையிலிருந்து விலகி வர்றதையும் பல இபாதத்தான காரியங்களையும் இதை மட்டும் நாம் இறையச்சத்தினுடைய ஒரு அளவுகோலாக பார்க்குறோமே இதுவும் இறையச்சத்தினுடைய ஒரு வெளிப்பாடு தான் பல நன்மையை செய்கிறது தீமையிலிருந்து விலகி வர்றது அதுவும் இறையச்சத்தினுடைய வெளிப்பாடு தான் இன்னும் நீங்கள் இஸ்லாத்தில் எடுத்து பார்த்தீங்கன்னா இதுவல்லாத நிறைய விஷயங்கள் இறையச்சத்தினுடைய வெளிப்பாடாக நம்முடைய இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு குறிப்பிடுகிறது உதாரணத்திற்கு குரான்ல ஆரம்பத்துல எடுங்கள் அல்கம் சூராவிற்கு அடுத்து வரக்கூடிய சூரா பக்கராவை எடுங்க அந்த சூரா பக்ராவினுடைய ஆரம்பத்திலேயே அல்லாஹு பற்றி குறிப்பிடுகிறான் இரையச்சவாதிகள் யார் அவர்களுக்கு இந்த உலகத்தில் எப்படிப்பட்ட தன்மைகள் எல்லாம் இருக்கும் என்பதை சொல்லுகிற பொழுது ஆரம்பிக்கக்கூடிய இறைவன் அதற்கு அடுத்து சொல்லுகிறான் இது இறைவனுடைய ஒரு வேதமாக இருக்குது இந்த வேதத்தில் எந்த சந்தேகமும் கிடையாது இந்த அல்லாஹ்வுடைய வேதம் யார் தக்குவாதாரியாக இருக்கிறார்களோ யார் இரையச்சத்தை பேணக்கூடியவர்களாக இருக்கிறார்களோ அவர்களுக்கு இந்த வேதம் அது வழிகாட்டுவதாக இருக்கும் குரானுடைய அறிவுரைகள் எல்லாம் யாருக்கு வழிகாட்டும் ஒருத்த முஸ்லிம இந்த உலகத்துல இருக்கிறான்னு வைங்க முஸ்லிமை இருந்துட்டாலேயே அவனுக்கு இந்த குரான் விடும் என்று அல்லாஹ் சொல்லவில்லை ஒருவனுக்கு இந்த குரான் ஒரு வழிகாட்டியாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் அவன் முஸ்லீமாக இருப்பதோடு எல்லா சந்தர்ப்பங்களிலேயும் இறைவனை அஞ்சி நடக்கக்கூடிய ஒரு தக்குவாதாரியாக இருக்கணும் யார் அப்படி இறையச்சத்தை பேணுகிறார்களோ அவர்களுக்கு இந்த குரான் வழிகாட்டுவதாக இருக்குது அப்படின்னு அல்லாஹ் சொல்லிவிட்டு அதற்கு அடுத்த வசனத்திலே சொல்லுகிறான் அந்த இறையச்சவாதிகள் என்றால் யார் அவருடைய தன்மைகள் எப்படிப்பட்டது என்பதை பற்றி சொல்லுகிற பொழுது அல்லது அந்த இரையச்சவாதிகள் மறைவான விஷயத்தை நம்ப கூடியவர்களாக இருப்பார்கள் இன்றைக்கு இதுல நாம கரெக்டா தான் இருக்கிறோம் இஸ்லாமிய மார்க்கம் எதையெல்லாம் மறைவான செய்திகளாக குறிப்பிடுகிறதோ மலக்குமார்களை பற்றி குறிப்பிடுகிறது ஜின்கள் என்கிற ஒரு சாராரை பற்றி இஸ்லாம் குறிப்பிடுகிறது அந்த மலக்குமார்களை உலகத்தில் கண்ணால பார்க்க இயலாது ஜின்கள் இந்த உலகத்தில் கண்ணால பார்க்க இயலாது இப்படி கண்ணால பார்க்க முடியாத பல மறைவான தகவல்களை அல்லாஹ் நமக்கு சொல்லுகிற பொழுது அதை நாம் நம்புகிறோமே அதுவும் இரச்சினுடைய ஒரு வெளிப்பாடு அதற்கு அதற்கடுத்து அல்லாஹ் சொல்லுகிறான் அந்த இரையச்சவாதிகள் நிலைநாட்டக்கூடியவர்களாக இருப்பார்கள் அதுவும் இரையச்சத்தினுடைய ஒரு வெளிப்பாடு தான் அதற்கு அடுத்து அல்லாஹ் சொல்லுகிறான் இன்னும் அந்த இறையச்சவாதிகள் எப்படிப்பட்டவர்கள் என்றால் நாம் அவர்களுக்கு வழங்கிய அந்த பொருளாதாரத்தில் இருந்து அவர்களுக்கு நாம் வழங்கிய பொருளாதாரத்தில் இருந்து செலவு செய்யக்கூடிய நபர்களாகவும் இருப்பார்கள் இந்த உலகத்தில் கையில காசு கிடைச்சிடும் சொல்ல முடியாது நம்மளுடைய கையில் அந்த பொருளாதாரத்தை கொண்டு வந்து சேர்க்கிற பொறுப்பு அல்லாஹுடைய கையில இருக்குது அது அல்லாஹு குரான்லேயே வேற இடங்கள்ல சொல்லி காட்டுறேன் நான் சில நபர்களுக்கு பொருளாதாரத்தை தாராளமாக வாரி வழங்குவேன் சில நபர்களுக்கு நான் பொருளாதாரத்தை குறைத்தும் வழங்குவேன் பொருளாதாரம் அதிகமாக வழங்கப்படுவதும் குறைத்து வழங்கப்படுவதும் என்னுடைய கையில் இருக்குது என்பதை எல்லாம் குறிப்பிடக்கூடிய இறைவன் இறையச்சவாதிகளை பற்றி சொல்லுகிற பொழுது அந்த இரையச்சவாதிகள் நாம் அவர்களுக்கு கொடுத்த இறைவனுடைய அந்த பொருளாதாரத்திலிருந்து அவர்கள் செலவு செய்யக்கூடியவர்களாகவும் இருப்பார்கள் அப்ப இறையச்சத்தில் அல்லாஹூத்தல எந்த தன்மையை சேர்க்கிறான் பொருளாதாரத்தை செலவு செய்யக்கூடிய ஒரு தன்மையை சேர்க்கிறான் ஆனா நம்ம இன்றைக்காவது கடந்த காலத்துல அப்படி யோசிச்சிருக்கிறோமா இறையச்சம்னா நம்ம எதை மட்டும்தான் யோசிக்கிறோம் வணக்க வழிபாடுகள் செய்வதையும் ஒரு தீமையான காரியத்திலிருந்து விலகிறதையும் அதை மட்டும்தான் இறையச்சம்னு யோசிக்கிறமே உடைய அல்லாஹ் நமக்கு தந்திருக்கிற பொருளாதாரத்தை அல்லாஹுடைய பாதையில பிறருக்கு உதவுவதை அதை நம்ம என்னன்னு பார்க்க மாடுக்கிறோம் அது நமக்கு இறையச்சத்தினுடைய ஒரு வெளிப்பாடாக தெரிய மாடுக்குது ஆனா குரான்ல ஆரம்பத்திலே அல்லாஹ் அதைத்தான் நமக்கு புரிய வைக்கிறான் குரான் வந்து இறையச்சவாதிகளுக்கு வழிகாட்டும் என்று சொல்லிவிட்டு அவர்கள் இப்படி பொருளாதாரத்தையும் செலவு செய்யக்கூடிய பிரகளாக இருப்பார்கள் என்கிற ஒரு தன்மையை அல்லாஹ் புரிய வைக்கிறன் அதே மாதிரி குரான்ல நீங்க பாத்தீங்கன்னா சூரத்துல் பொக்கராவில் இன்னொரு வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான் லைசல் விர்ர அன் துவல்லு உஜூஹோக்கும் கிபெடல் மஷ்ரி கவல் நீங்க கிழக்கு நோக்கி இருக்கிறது மேற்கு நோக்கி உங்களுடைய முகங்களை திருப்பி இருக்கிறது இதெல்லாம் உங்களுக்கு முழுமையான நன்மை கிடைக்காது இன்னைக்கு நம்ம துளகை எல்லாம் துளவுரமா இல்லையா இன்னைக்கு இங்க நாம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடியவங்க நமக்கு காபா வந்து மேற்கு திசையில இருக்கிறதுனால மேற்கு நோக்கி துளதுக்கிட்டு இருக்கிறோம் சில ஆட்களுக்கு அந்த காபா கிபிலா திசை கிழக்கு நோக்கி இருக்குதா அவங்க கிழக்கு நோக்கி முன்னோக்கி பல வணக்க வழிபாடுகளை செய்வார்கள் அப்ப அல்லாஹ் நமக்கு குறிப்பிடுறான் நீங்க கிழக்கு நோக்கி முன்னோக்குறது மேற்கை நோக்கி உங்களுடைய முகங்களை முன்னோக்கி செய்யறது இதுவெல்லாம் உங்களுக்கு முழுமையான நன்மையை பெற்று தந்து விடாது நீங்க முழுமையான நன்மையை நீங்க பெறணும்னு சொன்னா வலா கிண்ணல் பிர்ரமன் ஆமன பில்லாகி வல் யௌமில் ஆகிர் யார் அல்லாஹுவை நம்பிக்கை கொண்டு முழுமையாக நன்மையை பெறுவதற்கு அல்லாஹ் சொல்லக்கூடிய வழிமுறையை பாருங்க யார் அல்லாஹுவை நம்பிக்கை கொண்டு வல் யௌமில் ஆகிர் மறுமை நாளையும் நம்பிக்கை கொண்டு வல் மலாயிகத்தி வல் கிதாபி வன் நபியின் மலக்குமார்களை இறைவனுடைய வேதத்தை நபிமார்களை யார் நம்பிக்கை கொண்டு அதற்கு அடுத்து அல்லாஹ் சொல்லுகிறான் வாத்தல் மால அலாஹுபிஹி இறைவன் வணங்கி இருக்கிற பொருளாதாரம் இருக்குது அந்த பொருளாதாரத்தை இறைவனுடைய நேசத்திற்காக யார் பிறருக்கு கொடுக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்களோ என்றால் யாரு அல்லாஹுதல் அடுத்தடுத்து அந்த பட்டியலையும் சொல்லுகிறான் ரவில் குருபா வல் எத்தாமா வல் மசாக்கின் வபுனி சபில் வசாஹிலீன வஃபிர் ஏழைகள் வருவார்கள் யாசிச்சு வரக்கூடியவங்க இருப்பாங்க சொந்த பந்தத்தில் உள்ளவர்கள் இருப்பார்கள் தேவை இருப்பாங்க அவர்களை கண்டறிந்து இறைவனுடைய திருப்திக்காக யார் தன்னுடைய பொருளாதாரங்களை கொடுக்கின்றார்களோ அடுத்து தொழுகை நிலைநாட்டுகிறார்களோ ஏதேனும் வாக்குறுதி கொடுத்தால் ஒரு ஒப்பந்தம் செய்தால் யார் அதுல சரியாக நடந்து கொள்ளக்கூடியவர்களாக இருக்கிறார்களோ இவ்வளவு தன்மையை அல்லாத சொல்லிவிட்டு அந்த வசனத்தினுடைய கடைசியில உலாயி கல்லதியில சதபோ இவர்கள் தான் உண்மையாளராகவும் இருக்கிறார்கள் உலாய்க்கு உங்கள் முத்தபோன் இன்னும் அஞ்சக்கூடியவர்களாகவும் இருக்கிறார்கள் இறைவனை நபர்களுடைய ஒரு தன்மையாக தந்திருக்கிற பொருளாதாரத்தை சொந்தத்திற்கு தேவை உள்ளவர்களுக்கு நம்மள்கிட்ட யாசகம் கேட்டு வந்து நிற்கக்கூடியவர்களுக்கு அடிமைகளை விடுதலை செய்வதற்கு இன்றைய காலத்தில் அடிமைகள் இல்லை ரசுல்லா சில காலத்தில் அடிமைகள் எல்லாம் இருந்தாங்க அந்த அடிமைகளை விடுதலை செய்வதற்காக பொருளாதாரத்தை கொடுக்கிறது யார் இது போன்ற அந்த நல்ல பணிகள்ல தங்களுடைய பொருளாதாரத்தை செலவு செய்கிறார்களோ இவர்கள் தான் உண்மையாளர்களாகவும் இருக்கின்றார்கள் இறைவனிடத்தில் நன்மையை பெறக்கூடியவர்களாகவும் இருக்கின்றார்கள் இவர்கள் தான் இறைவனை அஞ்சக்கூடியவர்களாகவும் இருக்கிறார்கள் என்று இறை தர்மத்தை அல்லாஹு தலா சம்பந்தப்படுத்தி சொல்லுகிறானே அதே மாதிரி சூரா ஆளு இம்ரான்ல எடுத்து பாருங்க அதுல ஒரு வசனத்தில் அல்லாஹு சொல்லி காட்டுகிறான் வ வ அரு முத்தின் மனிதர்களை நீங்க என்ன செய்யுங்க அல்லாஹுடைய மன்னிப்பை நோக்கி விரைந்து ஓடுங்கள் அதே வானங்களையும் பூமியையும் உள்ளடக்குகிற அந்த சொருக்கத்தை நோக்கி நீங்கள் விரைந்து ஓடுங்கள் முத்தகின் அந்த சொருக்கம் என்பது யார் தக்குவாதாரியாக அல்லாகுவை அஞ்சக்கூடியவர்களாக இருக்கிறார்களோ அவர்களுக்காகத்தான் அந்த சொர்க்கத்தை அல்லாஹ் மறுமையில் தயார்படுத்தி வைத்திருக்கிறான் என்று அல்லாஹ் சொல்லிவிட்டு அதனுடைய அடுத்த வசனத்துல நீங்க பூமியில இருக்கும்போது போது மன்னிப்பு நோக்கி ஓடுங்க வானபூமி பூமி உள்ளடக்குகிற சொர்க்கத்தை நோக்கி ஓடுங்க அந்த சொர்க்கம் தக்குவாதாரிக்கு தான் பயன்படுத்தப்பட்டிருக்கு தயாரிக்கப்பட்டிருக்குது அப்படின்னு அல்லாஹ் சொல்லிட்டு அந்த தக்குவாதாரிகள் யார் முதல் பாயிண்ட் அல்லாஹ் சொல்றது அல்லதீன யுன்ஃபிகூன ஃபிஸ்ஸர்ராஇ வல்லர்ராஇ அந்த தக்குவாதாரிகள் யாரு அவர்கள் மகிழ்ச்சியான நேரங்கள் வந்தாலும் செலவு செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள் சில நேரங்கள் அவங்க கஷ்டமான நேரத்தில் இருப்பாங்க அவங்களே சில நெருக்கடியில் மாட்டிக்கிட்டு இருப்பாங்க ஆனா அடுத்தவர்களை கவனிக்கிற பொழுது இவங்களை விட அதிகமான கஷ்டத்தில் இருப்பாங்க அப்ப அப்படி இருக்கிறப்ப எப்படி மகிழ்ச்சியான நேரத்தில் அடுத்தவர்களுக்கு தர்மம் செய்கிற அந்த தன்மை இருந்ததோ அதே போல ஒரு சிரமமான நெருக்கடியான நேரத்திலேயும் பிறருக்கு உதவக்கூடியவர்களாக இருப்பார்கள் இவர்கள் தான் இறைவனை அஞ்சக்கூடியவர்கள் அப்ப இப்படிப்பட்ட இரையச்சவாதிகளுக்காகத்தான் வானங்களையும் ஊமியையும் உள்ளடக்குகிற சொர்க்கத்தை அல்லாஹ் தயார்படுத்தி இருப்பதாக அல்லாஹு தால தன்னுடைய திருமறையிலே குறிப்பிடுகிறானே இப்படி ஏராளமான வசனங்கள் இருக்கிறது நாம் இந்த உலகத்துல அல்லாகுவ சரியான முறைப்படி அஞ்சி வாழ்கிறோம் என்பதற்கு நம்மளுடைய பொருளாதாரத்தை பிறருக்கு கொடுப்பதை அல்லாஹ் அளவுகளாக குறிப்பிடுவதை நிறைய வசனங்களை நம்ம பார்க்க முடியுது இன்னும் நபிகள் நாயகம் சுல்லா அலி சொல்லம் அவர்களுடைய வாழ்க்கையை எடுத்து பாருங்க நமக்கு எல்லாத்திற்கும் ரசுல்லா அவங்கதான் முன்மாதிரி இந்த ரமலானை நமக்கு இரையச்சத்தை வளர்ப்பதற்கான ஒரு மாதம் என்று அல்லாஹ் சொல்லி இருக்கிறப்ப அந்த இரையச்சத்தை வளர்ப்பதில் பொருளாதாரத்தை பிறருக்கு கொடுத்து உதவுவது இதை அல்லாஹ் ஒரு அளவுகோலாக சொல்லி இருக்கப்ப நமக்கு தூதராக அனுப்பப்பட்ட ரசலம் அவர்கள் ரமலான் மாதத்தில் எப்படி இருந்தார்கள் ரசுல்லா சலம் உடைய செயல்பாடுகளை எடுத்து பாருங்க வணக்க வழிபாடுகளுக்கு நிறைய முக்கியத்துவம் கொடுத்தாங்க ஹதீஸ்ல நிறைய பார்க்கலாம் கடைசியில பத்து வந்துருச்சுன்னு சொன்ன தன்னுடைய குடும்பத்தார்களை இரவு நேரத்தில் எழுப்பி விட்டு தொழுக சொல்லி சொன்னாங்க இதை நம்ம ஹதீஸ்ல பார்க்கலாம் இப்படி இது போன்ற வணக்க வழிபாடுகள் அல்லாஹுவின் தூதரிடத்தில் அதிகம் இருந்ததை போல் விக்கரு செய்யக்கூடிய காரியங்கள் அல்லாஹுவின் தூதரிடத்தில் அதிகம் இருந்ததை போல் குரானுடைய வசனங்களை ஓதுவது இது போன்ற காரியம் அதிகமாக இருந்ததை போல் இறையச்சம் என்பது ஒருவன் தர்மம் செய்கிற விஷயத்திலும் உள்ளடக்கி இருக்கிறது என்று சொல்கிற விஷயத்திலேயும் அல்லாஹுடைய தூதர் சரியாக நடந்தார்களா இல்லையா சஹிகுல் புகாரியிலே பதிவு செய்யப்பட்ட ஒரு நபிமொழி இபுல் அப்பாஸ் என்கிற நபி தோழர் குறிப்பிடுகிறார்கள் பொதுவாகவே காண ரசூல் அவர்கள் பொதுவாகவே அதிக குடைவள்ளலாக இருப்பார்கள் மற்ற மக்களோடு ஒப்பிட்டு பார்க்கிறப்ப பல கஷ்டங்களை ரசுல்லா சந்திச்சாங்க பொருளாதாரத்தில் கருமையான நெருக்கடிகள் அவங்க சந்திச்சாங்க அப்படிப்பட்ட நேரத்திலையும்

எதற்காக வருவாங்க பார்த்து இந்த ஒரு பணியை செய்வதற்காக ஒவ்வொரு ரமலானிலேயும் ஜிப்ரீ நிலை சிலம் இணை செய்வார்களாம் அல்லாஹுவின் தூதரிடத்திலே வருவார்களாம் ரசம் அவர்களும் அது குரான் ஓதி காட்டக்கூடிய அந்த தன்மையை ரமலான்ல வைத்திருப்பார்களாம் அப்பாஸ் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள் பொதுவா எல்லா நாட்களிலேயும் மற்ற நபர்களை விட சிறந்த வள்ளலாக இருந்த அல்லாஹுடைய தூதர் ஜிப் அவர்களை சந்திக்கக்கூடிய அந்த ரமணான் மாதத்திலேயே மற்ற நாளை விட ரொம்ப அதிகமாக தர்மம் செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள் என்று சொல்லிவிட்டு இப்படி பல செய்திகளை நம்ம அந்த ஹதீஸ்ல பாக்கிறோமே அப்ப ரசலம் அவங்களுடைய வாழ்க்கையும் நமக்கு எதை காட்டுகிறது ரமலான் மாதம் என்று வந்தால் யாரெல்லாம் தேவை உள்ள நபர்களாக இருக்கிறார்களோ அவர்களுக்கு நம்மாலான முடிந்த உதவிகளை செய்யணும் நம்மளுடைய பொருளாதாரத்தை அதிகமாக கொடுக்கணும் என்கிற ஒரு தன்மையை தன்னுடைய வாழ்வியல் வழிகாட்டியாகவே இந்த மனித சமூகத்திற்கு அல்லாஹுடைய தூதர் காட்டியிருக்கிறார்களா இல்லையா இன்னும் இந்த சமூகத்தை எப்படியெல்லாம் வழி நடத்துகிறார்கள் ஏன்னா அந்த தர்மம் என்பது இது இறைவனிடத்தில் அதிகமான நன்மையை பெற்றுத்தரும் அளப்பரிய நன்மைகளை பெற்றுத்தரும் என்பதை உணர்ந்து எப்படியெல்லாம் மனிதர்களை வழிகாட்டுறாங்க பாருங்க சகிக்குள் புகாரின பதிவு செய்யப்பட்ட ஒரு நபி மொழி ஒரு முறை ரசுல்லா அவர்கள் மட்டும் இரவு நேரத்தில் தனியாக என்ன செய்யறாங்க ஒரு அந்த நிலாவினுடைய வெளிச்சத்தில் சென்று கொண்டிருக்கிறார்கள் அப்படி ரசுல்லாசலம் அவர்கள் தனியாக போகும் பொழுது பின்னாடி யாரோ ஒரு நபர் வருவதாக ரசுல்லா அவர்கள் உணர்கிறார்கள் அப்படி உணர்ந்த உடனே அடுத்து அல்லாஹுடைய தூதர் கேட்கிறார்கள் மண் ஹாதா யார் அவர்னு கேட்கிறாங்க அப்படி கேட்ட உடனேயே அப்படி பின்பற்றி வரக்கூடிய அந்த நபி தூதர் அபூதர் ரதி அல்லாஹ் அவங்க சொல்றாங்க அல்லாஹுடைய தூதரே நான் அபூதர் தான் வருகிறேன் என்று ரசுல்லாஸ்லம் அவர்களிடத்தில் பதில் சொன்ன உடனே அப்ப ரசுல்லாஸ்லம் அவர்கள் என்ன செய்யறாங்க யா அபாதர் தால் அபூதரை கொஞ்சம் நீங்க வாங்க என்று தன்னோடு ரசுல்லாஸ்லம் அவர்கள் அபூதர் ரதி அல்லாஹ் அவர்கள் அழைக்கிறார்கள் அழைத்து விட்டு ரெண்டு பேரும் அந்த இரவு நேரத்திலே போய் கொண்டிருக்கிறார்கள் அப்படி போகக்கூடிய நேரத்தில் அபுதர்வாக குறிப்பிடுறாங்க அல்லாஹுடைய தூதர் எனக்கு ஒரு அறிவுரை ஒன்றை சொன்னார்கள் எப்படிப்பட்ட ஒரு அறிவுரை மறுமையினால் மனிதர்களுடைய நிலையை குறித்து சொல்லுகிற பொழுது இன்னல் முக்ஸிரீன உமுள் முகில் இந்த உலகத்தில் அல்லாஹ் யாருக்கு பொருளாதாரத்தை நிறைய கொடுத்திருக்கிறானோ இவங்களுடைய மறுமையினால் அவங்களுடைய நிலை எப்படி இருக்குமா உலகத்துல நிறைய கோடி கோடியா வச்சிருப்பான் லட்ச லட்சமா வச்சிருப்பான் இன்னும் அவனுடைய காசு அவன் வாழக்கூடிய காலத்திலேயே அழிக்க முடியாத அளவுக்கு நிறைய பல குடும்பத்திற்கு பல தலைமுறைக்கு சேர்த்து சொத்து வச்சிருப்பான் இப்படி நிறைய வச்சிருக்கக்கூடிய அந்த நபர் மறுமை நாள் அவனுடைய நிலையை பார்க்கிற பொழுது ஹுமுள் முக்கில் ஊன அவன் நன்மையில ரொம்ப தான் இருப்பான் இந்த உலகத்துல தான் நிறைய இருந்துச்சே ஒழிய மறுமையில் அல்லாஹ் விடத்துல நன்மை அதிகமா இருக்குதா அதிகமா அங்க சொருக்கம் போக முடியும் அப்படி சொருக்கத்திற்கு போகக்கூடிய அளவிற்கு நிறைய நன்மை இருக்கிறதா என்று பார்த்தால் அப்படி நன்மையில் ரொம்ப ரொம்ப குறைந்தவனாக இருப்பான் என்று சொல்லிவிட்டு அடுத்த அல்லாஹுடைய சொல்லுகிறார்கள் இந்த நிலை எல்லா செல்வந்தர்களுக்கும் கிடையாது எல்லா காசு உள்ள நபர்களுக்கும் கிடையாது என்று சொல்லிவிட்டு சொல்லுகிறார்கள் இல்லாமன் அழைத்தாகுள்ளாக அல்லாஹூத்தாளா யாருக்கு இந்த உலகத்தில் பொருளாதாரத்தை வழங்கி அப்படி அந்த ஒரு வழங்காரத்தை அதை தன்னுடைய வலதுபுறம் இடதுபுறம் தனக்கு முன்னாடி தனக்கு பின்னாடி இப்படி தேவைப்படக்கூடிய நபர்களுக்காக அல்லாஹ் வழங்கக்கூடிய அந்த பொருளாதாரத்தை யாரெல்லாம் பிறருக்கு கொடுத்து உதவுகிறார்களோ இந்த நபர்களை தவிர்த்து இப்படி தான தர்மத்தில் ஈடுபடக்கூடிய அந்த நபர்களை தவிர்த்து மற்றவர்கள் இந்த பொருளாதாரத்தில் நிறைய சேர்த்து வச்சிருப்பாங்களே அப்படி சேர்த்து வைத்திருக்கிற நபர்கள் எல்லாம் மறுமையில் நன்மைகள் குறைந்தவர்களாக இருப்பார்கள் என்று அல்லாஹுடைய சொல்லுகிறார்களே அப்ப இதுவெல்லாம் செய்திகள் என்ன நாம் சற்று சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம் அதே மாதிரி சகைக்குள் புகாரியில் பதிவு செய்யப்பட்ட இன்னொரு நபிமொழி ரசுல்லா அவர்கள் சொல்லுகிறார்கள் யாரேனும் ஒருவர் சத்த கபி அதினி தம்ரத்தின் மின் கஸ்பின் தையிபா தூய்மையான சம்பாத்தியத்துல இருந்து ஒரு பேர்ச்சம்பளத்தை தர்மம் செய்தால் எப்படி எல்லாம் இந்த சமுதாயத்தை ரசூலுல்லாஹ் உருவாக்கறாங்க பாருங்க நம்ம சம்பாதிக்கிற சம்பாத்தியம் மார்க்கம் காட்டக்கூடிய வரம்பு மீரியதா இருக்க கூடாது மார்க்கம் காட்டிய வரம்புக்கு உட்பட்டு சம்பாதித்து அதல கிடைக்கக்கூடிய வருவாய் குறைவாக இருந்தாலும் அதை நாம பயன்படுத்துற மாதிரியே மந்த ச நடக்க பீ அதலி தம்பலத்தின் மின் கஸ்வின் தய்யிபா அந்த தூய்மையான சம்பாத்தியத்திலிருந்து ஒரு பேர்ச்சம்பளத்தை தர்மம் செஞ்சாலும்

அப்ப இது போன்ற நபி மொழிகளை எல்லாம் நாமும் நம்மளுடைய மனதில் பதிய வைக்க வேண்டும் இப்படி தர்மத்தை பற்றி வலியுறுத்தக்கூடிய ஏராளமான செய்திகள் முஸ்லிம்களாக இருக்கிறாங்க முஸ்லிம்களுக்கும் தர்மம் செய்வது அது இறைவன் சுமத்தி இருக்கிற ஒரு செயலா இருக்குது அப்பதான் சஹாபாக்கள் கேட்கிறாங்க நீங்க எல்லா முஸ்லிம்களையும் இப்படி தர்மம் என்ன சொல்லி சொல்றீங்க தர்மம் எங்களுக்கு கையில காசு இருந்தா தானே கொடுக்க முடியும் எங்கள்ல சில ஆட்களுக்கு கையில காசே இல்லையே இல்லம் எஜித் எங்கள்ல ஒருவருக்கு காசு இல்லாவிட்டால் நாங்க எப்படி அந்த தர்மத்தை செய்யறது அப்ப ரசுல்லா சொல்லு சொல்லுகிறார்கள் இப்ப உங்களிடத்துல கொடுக்க காசு இல்லாவிட்டாலும் அல்லாஹு தலா உங்களுக்கு உடல்ல தெம்பு கொடுத்திருக்கிறான்ல வேலை செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பை தந்திருக்கிறான்ல இறைவன் தந்திருக்கக்கூடிய அந்த உடலை பயன்படுத்தி ஏதேனும் ஒரு சின்ன ஒரு வேலையா இருந்தாலும் அந்த வேலையை செய்யுங்க அதுல கிடைக்கக்கூடிய வருவாய் இருக்குத அந்த வருவாயை வச்சு நீங்களும் பயன்படுத்திக்கிடலாம் நீங்க கையில காசு இல்லாம அடுத்தவங்கள்ட்ட போய் கைகட்டி நிக்கிற ஒரு நிலை அது உங்களுக்கு தேவையில்லை சுயமரியாதை இழக்கிற நிலை உங்களுக்கு தேவையில்லை உங்கள்கிட்ட கையில பொருளாதாரமே இல்லாம இருந்தால் நீங்க அப்படியே இருந்து கஷ்டப்பட்டு உழையுங்க அது ஒரு சின்ன ஒரு தொழிலாக இருந்தாலும் அதன் மூலம் கிடைக்கக்கூடிய அந்த வருவாயை பெற்றுக்கொண்டு நீங்களும் அதை பயன்படுத்தி கொண்டு வயத்தை சத்தூ அதுல கிடைக்கிறதுல கொஞ்சத்தை அடுத்தவங்களுக்கு தர்மம் பண்ணுங்க ஆகமத்தை தர்மம் பண்ணாம இருந்துடக்கூடாது அப்படின்னு ரசுலாசன் சொல்றாங்க மீண்டும் சகாபாக்கள் கேட்கிறாங்க அல்லாஹுடைய தூதரே சரி எங்கள்கிட்ட உடல் வலுவு இருந்துச்சுன்னா நாங்க வேலை பார்த்து வரக்கூடிய பொருளாதாரத்தில் நாங்க பயன்படுத்தி அடுத்தவங்களுக்கு தர்மம் பண்ணுவோம் நாங்க உடல் அளவுலயும் பலகீனமா இருந்தால் அப்ப நாங்க என்ன பண்றது அப்பையும் ரசுல்லா சொல்றாங்க உடல் அளவுல நீங்க பலகீனமா இருந்தாலும் இறைவன் சொல்லக்கூடிய இந்த மார்க்கத்தை நன்மையான விஷயத்தை அடுத்தவங்களுக்கு ஏவுங்க அடுத்தவங்க தீமை செய்யறாங்களா அந்த தீமையை நீங்க தடுங்க இப்படி நன்மை தீமையை தடுப்பது அதை கூட இறைவன் ஒரு தர்மமாக ஆக்குகிறான் கையில காசே இல்லாவிட்டாலும் உழைக்கிற அளவிற்கு உடலில் ஆற்றலையே வழங்காவிட்டாலும் அந்த சந்தர்ப்பத்திலேயும் ஒரு முஸ்லீம் இந்த உலகத்தில் அப்படியே அவன் அல்லது என் அளவுல நான் மார்க்கும் சொல்லக்கூடிய நன்மையான காரியத்தை பண்ணிட்டு போயிடுறேன் என்று இருந்து கூடாது தனக்கு தெரிஞ்ச விஷயத்தை அடுத்தவங்களுக்கு சொல்லி நன்மையை ஏவி தீமையை தடுக்கக்கூடியவராக இருக்கணும் என்றெல்லாம் அல்லாஹுடைய தூதர் வழிகாட்டுகிறார்களே அப்ப இதையெல்லாம் மனதில் பதிய வைத்துக் கொண்டு இஸ்லாம் இந்த அளவிற்கு தான தர்மத்தை நமக்கு வலியுறுத்துகிறது அல்லாஹு தரக்கூடிய அந்த பொருளாதாரம் என்பது அதை நாம் மட்டும் பயன்படுத்துவதற்கு அல்லாஹ் வழங்கல நம்முடைய குடும்பத்தார்களை நாம் மகிழ்ச்சியோடு வைத்திருப்பதற்காக மட்டும் அல்லா வழங்கல எப்படி நாம் சம்பாதிக்கக்கூடிய பொருளாதாரம் அது இந்த உலகத்தில் நமக்கு பயன்படுகிறதோ நம்முடைய குடும்பத்திற்கு பயன்படுகிறதோ அதே போல தேவைப்படக்கூடிய நபர்களுக்காகவும் நாம் அந்த பொருளாதாரத்தை கொடுத்து இப்படி கொடுக்கக்கூடிய அந்த தன்மை அது நமக்கு இறையச்சத்தை வளர்க்கிற ஒரு தன்மையாக இருக்கிறது இதை நம்முடைய வாழ்க்கையில எல்லா சந்தர்ப்பங்களிலேயும் கடைபிடிக்க வேண்டும் அதிலும் குறிப்பாக அல்லாஹ் அல்லாஹத்தை எதிர்பார்க்கக்கூடிய இந்த ரமலான் மாதத்தில் இறையச்சத்தினுடைய வெளிப்பாடாக இருக்கக்கூடிய தான தர்மத்திற்கு கூடுதல் முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய நன்மக்களாக நம்ம மாறணும் அல்லாஹ் அப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பை நம் அனைவருக்கும் தந்தருவானாக என கூறி எனது முதல்வர்களை நிறைவு செய்கிறேன் இஸ்லாம்